Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் விசா குட்டியும் yoga பண்ண போகிறோங்க ஜூம் மீட்டிங்கில். விசா குட்டிக்கு இப்போ தான் சங்கீத ஸ்வரங்கள் அப்படின்ட்டு தூக்கம் வருது. டே ஓம் சொல்கிற அப்படின்னா அதுக்கு சுற்றியும் முற்றியும் பார்த்துட்டு சொல்ல முடியாது அப்படின்ட்டான். நாங்களும் 3 தடவை ஓம் சொன்னோமா, அதுக்கு முடியவே முடியாதுன்ட்டான். டேய் சும்மாவாவது சொல்கிறானதுக்கு ஆஹா, தூங்கி தூங்கி என் மேலே உழுகுறானுங்க. டேய் அட்லீஸ்ட் நீ பண்ணலினாலும் பரவாயில்ல, என்னையாவது பண்ண விடுற அப்படின்னதுக்கும் கேட்கல. ஆனால் எவ்வளோ நேரம் தான் மீட்டிங் இருக்குது அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் தாண்டா, நீ எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா மீட்டிங் முடிஞ்சிரும் அப்படின்னா அதுக்கு இருந்துக்கிட்டு அப்படியா அப்படின்ட்டாரு. முட்டி போட்டிருக்கிற கால் வலிக்குதாமாங்க சொல்கிறாரு என்கிட்ட. கையை கூப்பி ஒரு ஸ்லோகம் சொல்லணும் சொல்கிறா அப்படின்னதுக்கு அட்லீஸ்ட் கையாவது கூப்பிடானதுக்கு முடியாதுன்ட்டாரு. ஏ சும்மா கூப்பியாவது உட்கார்றானதுக்கு முடியவே முடியாதுன்ட்டாரு. அந்த ஸ்லோகம் எனக்கு தெரியும், நாங்கள் தினமும் yoga கிளாஸ் இருக்கிறங்காட்டி எனக்கு எல்லா ஸ்லோகமும் தெரியும், ஆனால் அவனுக்கு தெரியாது. சரி பரவாயில்ல கையை மட்டும் கூப்பிடுறானதுக்கு அதுவும் முடியாதுன்ட்டாரு. நானே எடுத்து கடைசியில் கூப்பி விட்டுட்டேன், அதுக்கு அதுவும் முடியாதுன்ட்டாரு. அப்படியே கையை கீழே கொண்டு வந்துட்டார். அப்புறம் கீழே கும்மிடா அப்படின்னதுக்கு கும்மிணுமா அப்படிங்கிறாரு. அப்புறம் ஒரு வழியாக குமிச்சிட்டாரு. மீட்டிங்கை பாடுறானதுக்கு கீழே வந்துட்டுருக்காரு. கையை தேய்ச்சிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லணும், அதுவும் தெரிலன்ட்டாரு. சரி பரவாயில்ல கையை இப்படி வைடா அப்படின்னு, அதுவும் முடியாதுன்ட்டாரு. என்னையும் பண்ண விட மாட்டேறாருங்க பத்தாததுக்கு. அப்புறம் ஒரு வழியாக சமங்கால போட சொல்லிட்டாங்க. அப்புறம் எந்திரினதையும் எந்திரிக்கணுமா, எப்போ தான் மீட்டிங் முடியும் அப்படிங்கிறாரு. டே இன்னும் மீட்டிங் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கா ஷோ நான் ஒன்று yoga கிளாஸ்க்குலாம் வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. அடுத்தது நின்ன இடத்துலையே ஓட சொன்னாங்க. அவரை ஓட சொன்னால் என்னை அடிச்சிட்ருக்காரு. எனக்கு வலிக்குது விட்றான்னா கேட்கவே மாட்டேறாதுங்க. அப்புறம் விட்றா அப்படின்ட்டு ஒரு கற்று கத்துனேன்னா உடனே என்ன பண்ண மாட்டேன் போங்க, நான் யோகாவே பண்ணல அப்படின்ட்டாரு. சரி பண்ணுறா பண்ணுறா அப்படின்னதுக்கப்புறம் பண்ணார். ஆனாலும் என்னை அடிச்சுக்கிட்டே தான் இருந்தார். நின்ன இடத்துலையே பண்ணுங்க, ஆனால் அவர் என்னை அடிச்ச கேட்டி நான் அந்த சைடு இந்த சைடுன்னு ஆடிக்கிட்டே தான் இருந்தேன்.
சாரை பார்ப்பாரா பண்ணுவாரா, சார் பார்க்கலன்னா பண்ண மாட்டார். அடுத்தது கொஞ்ச நேரம் நின்றுண்டா அப்படின்னதுக்கு அப்பாடா அப்படின்ட்டு மூச்சை இழுத்து விட்டாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நீயை தூக்கி செஸ்ஸில் வைக்கணும். என்னால் முடியல, டேய் நீ பண்ணுறானதுக்கு மாட்டேன், நான் yoga பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. சும்மா நின்றுட்டுருக்காருங்க. அப்புறம் குதிக்கிறாரு. டேய் நீயே தூக்குடானா அது கேட்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் நான் அடிக்கிறாரு. இவனும் பண்ண மாட்டேறான், என்னையும் பண்ண விட மாட்டேறான். ஒரு ஒரு எக்ஸசைஸ்க்கு நடுவில் ஒரு சின்ன ரெஸ்ட் மாதிரி கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லெக்கை தூக்கி பேக்கில் அடிக்கணும். அதுக்கு அவர் என்னதான் பண்ணுறாருன்னு பாங்களே, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. yoga பண்ணுறப்ப நம்ம நம்மளே தான் கவனிக்கணும். ஆனால் நான் என் தம்பியை தான் கவனிச்சிட்டு இருந்தேன். என்னையும் பண்ண விட மாட்டேறான், அவனும் பண்ண விட மாட்டேறான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லெக்கை சைடில் கொண்டு போகணும். அதுக்கு அவர் தவக்கலை மாதிரி பண்ணார். அடுத்தது லெக்கை முன்னாடி கொண்டு வரணும். அடுத்தது லெக்கை பின்னாடி கொண்டு வரணும். நான் மீட்டிங்கில் சுத்தமாக தெரில. அங்கே பாருங்கள் மேட்டை என்ன பண்ணுறான்னு. அவன் விளையாண்டுருக்கான் yoga பண்ண சொன்னான். அப்புறம் குதிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஜாலியாக குதிச்சிட்டு இருந்தான். ஏன்னா குதிக்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது ரெஸ்ட்டு. கொட்டாய் விடுறாரு. அவருக்கு தூக்கம் வருது. 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் மீட்டிங்க. அவர் நார்மலாக 5 மணிக்கு எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு மாடு பிடிச்சிட்டு போகலாம் காட்டுக்கு தோப்புக்கு அப்படிம்பாரு. இன்றைக்கி yoga பண்ணோன்னதையும் எனக்கு தூக்கம் வருது அப்படின்ட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் எழுப்பி உட்கார வச்சுருக்கோம், வலுக்கட்டாயத்தில் உட்காந்துருக்கோம். அடுத்தது சார் சொல்லிகிட்டு இருந்தார் யோகாவை எப்படி பண்ணணும், அடுத்தது என்ன என்ன yoga எதாவது பண்ணணுன்ட்டு. விசா குட்டிக்கு ஒன்றும் புரியல, சும்மா அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தார், யார் யாரெல்லாம் மீட்டிங்க்கு வந்திருக்காங்கன்ட்டு. நீ திருப்பி பண்ண சொல்லிட்டாங்க. திருப்பியுமா ஓ அப்படின்ட்டாரு.
நம்ம ஹேண்டை வந்து மேலே கொண்டு போகணும், தலையை கீழே கொண்டு வரணும். அதுக்கு ஹேண்டை கொண்டு வராமல் சும்மா சும்மா தலையை கீழே ஓட்டுட்டு இருந்தார். ஆனால் இவர் பண்ணுறதும் பார்க்க ஒரு ஜாலியாக தான் இருக்குது. அடுத்தது சைடில் அதே மாதிரி இது பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. திரும்பிடானதுக்கப்புறம் திரும்பிட்டார். டீச்சர்லாம் சொன்னால் ஆமாம் ஆமான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அடுத்தது ஹிப்பில் கையை வச்சுட்டு பண்ணணும். அடுத்தது நம்மளோட நெக்கை வந்து நெக்குக்கு அடுத்தது நம்ம நெக்கை இந்த சைடு இந்த சைடு பார்க்கணும். அதுக்கு விசா குட்டி பார்த்தீங்களா, அப்படியே முடியாது அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. டே கழுத்து சுளிக்க போகுதுடா அப்படின்னதுக்கு அதெல்லாம் சுளுக்காது அப்படின்ட்டாரு. அப்புறம் என் மேலே சாஞ்சிக்கிட்டு வெட்டி நான் ஏன் பேசிகிட்டு இருந்தார். பேபி இந்த மீட்டிங் முடிஞ்சிருமா, நான் பேசாமல் போகட்டா, நான் போய் ஆடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன்ட்டு இருந்தான். டே நாளைக்கு அழுகாம மீட்டிங்க்கு வந்துடுவியான்னு கேட்டதுக்கு, நாளைக்கு மீட்டிங் இருக்கா, உனக்கு தினமும் மீட்டிங் இருக்குண்டா அப்படின்னதுக்கு ஐயோ அப்படின்ட்டாரு. அடுத்தது நம்ம நெக்கை ஹாஃப் கீழே பார்த்து ஹாஃப் ரொட்டேட் பண்ணும். அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறாருட்டு மட்டும் பாருங்களேன். எனக்கு பயங்கர சிரிப்பு சிரிப்பாக வருது இவர் பண்ணுறது ஒன்று ஒன்றையும் பார்க்க பார்க்க. அடுத்தது மேலே பார்த்து ஹாஃப் ரொட்டேட் பண்ணும். அதுக்கு தலை ஏதோ நட்டு கழண்ட மாதிரி அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டே இருக்கார். டேய் இப்படி மேலே பார்த்து ஹாஃப் ரொட்டேட் பண்ணான்னா எனக்கு அதெல்லாம் வராது, எனக்கு வர்றது தான் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. டேய் உனக்கு இது வரும்டா, நீ எனக்கு பண்ணிலடா அப்படின்னதுக்கு அது அப்போ இது இப்போ அப்படின்ட்டாரு. எனக்கு கழுத்து வலிக்குது நான் இப்படி பண்ணேன்னா அதுக்கு டேய் அது நான் கழுத்து வலிக்குதுன்னு பண்ணேன்டா அப்படின்னதுக்கு எனக்கும் கழுத்து வலிக்குது அதான் நானும் பண்ணேன் அப்படின்ட்டாரு. என் மேலே அப்பப்போ சாஞ்சுப்பார். மீட்டிங்கில் எல்லாரும் ஒழுக்கமாக உட்காந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் அப்படியே ஜாலியாக ப்ரீகேஜியிலிருந்து 12th வரைக்கும் எல்லாருமே இந்த மீட்டிங்கில் இருப்பாங்க. அப்புறம் சார் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, நீ அடுத்தது என்னென்ன பண்ணுன்ட்டு. நம்மளே கவனிக்கணுன்னாரு. ஆனால் நான் விசானத்தான் ஃபுல்லாக கவனிச்சிட்டு இருந்தேன். அவன் பண்ணுற ஆர்ப்பாட்டத்துக்கு அளவே இல்லை.
அடுத்தது கண்ணை இறுக்கமாக மூடி நிற்கணுங்க. அதுக்கு அவர் பாருங்களேன், எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, சிரிக்கவும் முடியலை. இந்த மூஞ்சி எங்கே தான் வாங்கினான்னே தெரிலங்க, அப்படியே பாவமாக பார்க்குறது. அடுத்தது கண் மூலியே மேலேயும் கீழேயும், அதுக்கு அவர் அதெல்லாம் எனக்கு வராது அப்படின்ட்டு என் மேலே சாஞ்சிட்டாரு. எனக்கு கண் எரியுதுன்னு நான் தேய்ச்சேன்னா அது இருந்துக்கிட்டு உனக்கே கண் எரியுது, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ட்டாருங்க. அப்புறம் ஒரு வழியாக கம்முனு உட்காந்துட்டாரு அப்படின்னு நான் நினச்சேன். அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிட்டார். என் மேலே அடிக்க அவன் மேலே அடிக்க. இந்த குட்டிச்சாத்தானை உட்கார சொன்னதுக்கு ஒரு ஆட்டாங்கலை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கலாங்க. இங்கே பாருங்க, அடுத்தது எந்திரிச்சு எந்திரிச்சு ஆத்தா மாடு மேய்க்க போயிட்டாங்களா அப்படின்ட்டு எட்டி எட்டி அங்கங்கே பார்க்கறது. அப்புறம் அம்மா வேறு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா, அம்மா என்ன மட்டும் எடுமா, பேபி எடுத்துறாதம்மா அப்படின்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டம். என்னை பேபின்னு தான் சொல்லுவான், அக்கான்னு சொல்ல மாட்டான். அந்த ஃபோனை போய் உள்ளே உள்ளே பார்க்கறது. எனக்கு கோவம் வந்துருச்சு, அடிச்சிடலாமான்னு. சரின்ட்டு விட்டுட்டேன். இங்கே பாருடா, இது இப்படி தான் இப்படி தான் பண்ணணும், நம்ம அடுத்தது இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னதுக்கு, பேபி நீ எதுக்கு எடுக்கிற, சார் தானே கிளாஸ் எடுக்கணும் அப்படின்ட்டாரு. அவர் சொல்கிறதும் எனக்கு புரிய மாட்டேதாச்சு அப்படின்னதுக்கு, புரியாட்டி போதுவிடு அப்படின்ட்டேன். அடுத்தது நம்மளோட கண்ணை க்ராஸாக நம்ம வெளியே வந்து மூவ் பண்ணணும். மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் எப்படி அது மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர்த்தாமாம் டுர்.